வணக்கம் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரியில் இன்னைக்கு செய்தி வந்து ஒரு பையனுக்கு வந்து சின்ன 8வது 9வது படிக்கிறான்னு சொன்னாங்க. 8வது போல இருக்குது. 8வது படிக்கிற பையன் அரசு கல்லூரியில். இவங்க லவ் பண்ணுறவங்க அவங்க ஏதோ சில்மிசம் பண்ணி ஏதோ பண்ணியிருக்காங்க புதருக்குள்ளே. இதை போய் அந்த பையன் ஏதோ எதாச்சும் அவன் போயிருப்பான், எங்கிட்டாவது யூரின் போக எங்கே போயிருப்பான், பார்த்துட்டான் போல். பார்த்துட்டு அந்த குழந்தை பையன் எதுக்குடா போய் சொல்லுது? உங்களுக்கு வாயில் வருதுடா கட்டு கட்டு வார்த்தையா. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கொழுப்பு எடுத்து போய் போனீங்கன்னா அந்த குழந்தை பையன் என்ன பண்ணுச்சு? தெரியாமல் கேட்குறேன். உங்கள்கிட்ட அறிவுங்கிறது கொஞ்சம் கூட இருக்காதா? பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் சொல்கிறேன், அறிவே இருக்காதா உங்களுக்கு? ஒரு குழந்தை பையனுடைய உயிர் எடுக்கிறீங்களே எப்படி? அந்த பையன் பார்த்துட்டா போயிடுச்சுன்னா உங்களுக்கு கேவலம் வந்துடும் ரெண்டு பேர்த்துக்கு. நீங்கள் பண்ணுற அட்டூழியத்துக்கு கேவலம் வேறு வந்துருச்சு. அதில் பண்ணுனது நீங்கள் பண்ணுனது நல்ல காரியமா? அந்த பையன் பார்த்துருச்சு, அதில் உங்களுக்கு கேவலம் வந்துடும். அறிவட்ட முட்டாளுங்களா, கொஞ்சம் அந்த ஆத்திரத்தில் அடக்கி வச்சுக்கோங்க, சரியா? என்னடா ஆத்திரத்தில் அடக்கி வச்சுக்கோங்க. எங்கள் பூனைக்குட்டி கூட சத்தம் போடுது, அம்மாடி தங்கம்படி யோசிச்சாமே. கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஹார்மோன் ப்ராப்ளம் வரும். ஆனால் அதை கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமே, ஏன் முடியாது? அவ்வளோ தூரம் இதாகி போயிருதா? உயிர் போயிருமா? உயிர் போகிற அளவுக்கு ஒரு ஏதாவது இருந்ததுன்னா கூட சரி, ஐயோ பாவம் உயிர் போகிற அளவுக்கு அவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்டா கம்மநாட்டிக்கிற உங்களுடைய சுகத்துக்கு அந்த குழந்தை பையனாக இருந்தால் கிடச்சா உயிர்? மானங்கட்ட நாய்களா, அடே வெக்கங்கட்ட முண்டா, நீ தாண்டி போயிருக்கிற அந்த பையன் அவங்ககிட்ட. அந்த பையனுக்கு உயிர் போகிறதுக்கு நீ தாண்டி ஒரு காரணம். அது உன் பேர் வெங்காயம்லாம் எனக்கு தெரியல, நியூஸில் பார்த்தேன் நான். ஒரு குழந்தையில போய் பீர் ஊற்றி கொல்லணுமாடா அப்படி? சத்தியமாக சொல்கிறேன், இந்த இதுலலாம் இருக்கிறவங்கள அந்த அது ரெண்டே எடுத்து விட்ருங்க. அப்படித்தான் தோணுது. கடும் நடவடிக்கை எடுக்கணும். ஜெயலலிதா அம்மா ஒரு இதில் வந்து ஒரு பையனுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அந்த ஆண்மை இல்லாமல் பண்ணி விட்டாங்க ஒரு டைம். அந்த மாதிரி சட்டம் தான் கொண்டு வரணும். அப்போ தான் இதுக்கெல்லாம் கொஞ்சம் அடங்குங்க. சும்மா என்னமோ உலகத்தில் அது இதை கண்டுட்டு மாதிரி தெரியுதுங்க என்னமோ, அதுதான் உங்களுக்கு உலகமே நினச்சிட்டு இருக்கீங்களா? ஆ, வாழ்க்கை வரலாறு என்ன? அது ஒன்று மட்டும் இருந்தால் போதுமா? எல்லாம் வந்துடுமா? கொஞ்சம் நேரங்காலம் ஒரு எதுவுமே இல்லை, ஒரு கண்ணியம் கட்டுப்பாடு எதுவுமே இல்லை உங்களுக்கு. அறிவு கட்ட முட்டாளுங்களா, அந்த குழந்தை பையனை ஏன்டா உயிர் கொண்டுறீங்க? நீங்கள் போய் எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல, அவ்வளோ கோவம் வருது. நீங்கள் போய் இது பண்ணுறதுக்கு அந்த குழந்தை பையன் கிடச்சானா உயிர்? அவன் தான் கிடச்சானா? ஆ சரி, குழந்தை பையன் பார்த்துட்டான், அந்த பையனை கொன்னுட்டீங்க. அதே ஒரு பெரியவங்க பார்த்துருந்தா கொன்றுப்பீங்களா? இல்லை அவங்க அப்பா ஏன் பார்த்துருந்தாங்கன்னு வச்சுக்கோ, உங்களுடைய அப்பா ஏன் யாரோ ஒருத்தர் பார்த்து அவங்கள கொன்றுப்பீங்களா?
ஆ, அந்த குழந்தை பையன் காட்டி தான் வாயில் வச்சு இதை வச்சு ஊற்றி பீர் பாட்டில் ஊற்றி கொன்னுட்டீங்க. மனசாட்சி இல்லையாடா பாவம் கொஞ்சம் கூட? அந்த குழந்தை என்னடா துடி துடிச்சிருக்கும். ஏன்டா இப்படிலாம் பண்ணுறேனுங்க? உங்களுக்கு அரிப்பெடுத்து போய் அந்த குழந்தைய கொல்லணுமாடா? மானம் கெட்ட நாய்களா டேய், அது பாவம்டா அந்த குழந்தை. அது என்னமா நீங்கள் பாட்டில் வாயில் விட்டு அது ஊத்துறீங்களாடா? அந்த குழந்தை என்னமாடா துடி துடிச்சிருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், உங்களெல்லாம் நல்லா பக்கத்தில் எப்படி கொல்லுவேன் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் குத்தி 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 கொல்லுவேன்டா. ஒரே அடியெல்லாம் கொல்ல மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக நறுக்கு நறுக்குன்னு குத்தி குத்தி அந்த புண்ணோடவே சாகணும் நீ. அறிவு கெட்ட முட்டாளுகளா. லவ் பண்ணுறாங்களா, வெங்காயம் பண்ணுறாங்களா, புதருக்குள்ள போய் சீன் காமிக்கிறாங்களாமா. அந்த குழந்தை பையன் தான் உங்களுக்கு கிடச்சிது. இதெல்லாம் வந்து ஒருத்தர் மட்டும் இந்த இதெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அனைவருமே வந்து ஒன்று ஒன்று கடும் நடவடிக்கை எடுத்து முதலமைச்சர்கிட்ட சொல்லணும். அதுதான் என்னுடைய இது. இது ஒவ்வொருத்தரும் நமக்கு என்ன, நம்ம பையன் நல்லா தான் இருக்கா அப்படின்லாம் போகாதீங்க. ஏன்னா இந்த பையனுக்கு நடக்குது, நாளைக்கு இன்னொரு பையனுக்கு நடக்கும். நடக்காமல் இருக்குதா? அந்த ஒரு பொண்ணை, சின்ன குழந்தைய ஒரு ஹிந்திக்கார பையன் ஒரு வயசான ஒரு பொண்ணு அந்த கூட இறந்துட்டா அப்படி. அந்த மாதிரி இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது இப்போ. அந்த அந்த இதிலே தான் போய்கிட்டு இருக்குது இதெல்லாமே. உங்களுடைய இதுக்கு அந்த குழந்தை பையன் உயிர் போகுதாடா? டேய், அந்த உயிருக்கு விலை மதிப்பு இருக்குதாடா? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஆ, கொஞ்சம் கூட மனசாட்சி வரல உங்களுக்கு? தெரியாமல் கேட்குறேன், ஏன் இப்படிலாம் பண்ணி சாவுறீங்க? கொஞ்சம் கொஞ்சம் கூட கட்டுப்பாடு இல்லையா? அந்த குழந்தை தான் கிடச்சதா உங்களுக்கு? ஐயோ, அரிப்படுத்தினாங்களா? நீங்களாம் ஏன்டா உயிரோடு இருக்கிறீங்க?